வாணியம்பாடி நகரமன்ற உறுப்பினர்கள் 35 பேருக்கு உருது மற்றும் தமிழ் மொழியில் மர்ம நபர் அவதூறு கடிதங்களை தபால் மூலம் அனுப்பியதால் அதிர்ச்சி. நகரமன்ற உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து மர்ம நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி நகர காவல் நிலையத்தில் புகார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி நகராட்சி 36 நகரமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். இதில் இரண்டாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் இறந்து விடுகிறார். இதில் நகரமன்ற தலைவர் உட்பட மற்ற அனைத்து 35 கவுன்சிலர்களுக்கும் தபால் மூலம் கடிதம் வந்துள்ளது. இதனை பிரித்து படித்து பார்த்த நகரமன்ற உறுப்பினர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதில் நகரமன்ற உறுப்பினர்களாக நீங்கள் எந்த வேலையும் செய்யவில்லை, பணம் வாங்கிக் கொண்டு சாப்பிடுகின்றீர்கள் உள்ளிட்ட அவதூறு வாசகங்கள் அடங்கிய அவதூறு கடிதம் வந்தது. இதில் தமிழ் தெரியாத இஸ்லாமிய பெண் கவுன்சிலருக்கு உருதுவிலும் கையால் எழுதப்பட்ட கடிதமும் மற்ற தமிழ் தெரிந்த கவுன்சிலர்களுக்கு கணினி மூலம் டைப் செய்யப்பட்டிருந்த கடிதங்களும் வந்திருந்தது. இதனால் கோபமடைந்த கவுன்சிலர்கள் இதுகுறித்து வாணியம்பாடி நகர காவல் நிலையத்தில் ஆய்வாளர் ஆனந்திடம் 31 நகரமன்ற உறுப்பினர்கள் நேரில் சென்று புகார் மனுவினை அளித்தனர். இதில் அவதூறு கடிதம் குறித்து விசாரணை நடத்தி அவதூறு கடிதம் அனுப்பிய நபர் யார் என விசாரித்து கைது செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை வைத்துள்ளனர். ஒரே நேரத்தில் வாணியம்பாடி நகராட்சியை சேர்ந்த 31 நகரமன்ற உறுப்பினர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.